விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தை வென்றது. அந்த வெற்றிக்கு பிறகு முக்கியமான சில வீரர்களுக்கு ஓய்வளிக்கப்பட்டு இளம் அணியொன்று ஜிம்பாப்வேக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஜிம்பாப்வேக்கு எதிரான இருபதுக்கு இருபது தொடரிலே ஆடுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட அந்த அணி முதல் போட்டியிலே தோல்வியை சந்தித்தாலும் அடுத்து வந்த மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற்று தொடரை இப்போது வென்றிருக்கிறது. இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான இறுதிப் போட்டி இன்று இடம்பெற இருக்கும் நிலையில் இந்த தொடரை நிறைவு செய்து கொண்டு இந்திய அணி இலங்கைக்கு வர இருக்கிறது. இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய அணியின் இருபதுக்கு இருபது அணிக்கு தலைவராக ஹார்திக் பாண்டியா செயற்பட உள்ள அதே நேரம் ஒருநாள் போட்டிகளுக்கு கே எல் ராகுல் செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான போட்டி அட்டவணையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது இருபத்தி ஏழாம் தேதிக்கு அந்த போட்டி மாற்றப்பட்டிருக்கிறது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டிகள் இம்மாதம் இருபத்தி எட்டாம் மற்றும் முப்பதாம் தேதிகளில் இடம்பெற இருக்கிறது. இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடரினுடைய முதல் போட்டி ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரம் எஞ்சியுள்ள இரண்டு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளும் ஆகஸ்ட் நான்காம் தேதி ஒரு போட்டியும் ஏழாம் தேதி ஒரு போட்டியும் இடம்பெற இருக்கிறது. இந்திய அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கௌதம் கம்பீர் தனது பணியை ஆரம்பித்தவுடன் இந்திய அணி எதிர்கொள்கின்ற முதலாவது தொடராக இலங்கைக்கு எதிரான தொடர் இடம்பெற இருக்கிறது. இலங்கை இருபதுக்கு இருபது அணியின் தலைவராக செயற்பட்ட வனிந்து அசரங்கடி சில்வா திடீரென அந்த பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிலையில் இலங்கை யாருடைய தலைமையின் கீழ் இந்திய இருபதுக்கு இருபது அணியை எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இலங்கை அணியின் புதிய இருபதுக்கு இருபது அணித்தலைவர் யார் என்பதை இன்னும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவிக்கவில்லை. பெரும்பாலும் தசுன் ஷானக்க அல்லது தனஞ்சய் டி சில்வா, சரித் அசலங்க இவர்களில் ஒருவர் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இதுவரை வெளியாகவில்லை. இந்த இருபதுக்கு இருபது தொடர் முழுவதும் கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. மூன்று போட்டிகளும் அங்குதான் இடம்பெறுகிறது. ஒருநாள் தொடர் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. ஆண்டர்சன் கிரிக்கெட் உலகின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு விடை கொடுத்தார். மேற்கிந்திய தீவுகளுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்று முடிந்தது. இதுதான் அவருடைய கடைசி போட்டியாக அமைந்தது. உலகளவில் டெஸ்ட் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையோடு அவர் சர்வதேச போட்டிகளிலிருந்து விடைபெறுகிறார். அவருக்கான மகத்தான கௌரவிப்பை இங்கிலாந்து கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையும் ரசிகர்களும் மேற்கிந்திய தீவுகள் வீரர்களும் வழங்கியிருந்தார்கள். எழுநூறு விக்கெட்டுகளை கடந்த முதல் வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையோடு ஆண்டர்சன் கண்ணீரோடு அவர் விடை கொடுத்தார். நாற்பத்தொரு வயதில் அவர் தனது ஓய்வு முடிவை அறிவித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுதான் அவர் போட்டிகளிலே அறிமுகமாகியிருந்தார். சுமார் இருபத்தொரு வருடங்கள் இங்கிலாந்து அணிக்காக ஆடிய அவர் பல சாதனைகளை படைத்து நூற்று எண்பத்தி எட்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி எழுநூற்று நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தமை குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் நாற்பதாயிரம் பந்துகளையும் சர்வதேச கிரிக்கெட்டில் ஐம்பதாயிரம் பந்துகளையும் வீசிய முதல் வேகப்பந்து வீச்சாளர் என்ற இரட்டை உலக சாதனையோடு ஆண்டர்சன் ஓய்வு பெற்றார். வாழ்த்துக்களை அவருக்கு பல தரப்பினரும் கூறி வருகின்றார்கள். நாங்களும் எங்களின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிற அதே நேரம் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் ஆலோசகராக, ஒரு மேற்பார்வையாளராக எதிர்வரும் காலங்களில் அவர் செயற்பட உள்ளதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்சிப்பாளராக செயற்பட்ட ரிக்கி பொண்டிங் அந்த பதவியிலே இருந்து தான் விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். எனவே இனிவரும் காலங்களில் டெல்லி அணியை வழிநடத்தப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. இப்போது ரிக்கி பொண்டிங் விலகியதன் காரணமாக ஒரு புதிய பயிற்றுவிப்பாளரை நியமிக்க வேண்டிய தேவை உருவாகியிருக்கிறது டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு. லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்று நாளிலும் இரண்டு ஆட்டங்கள் தம்புள்ள காலி அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய நாளிலே முதல் போட்டியாக இடம்பெறுகிறது. இரண்டாவது போட்டி கொழும்புக்கும் ஜஃப்னாவுக்கும் இடையே இடம்பெற இருக்கிறது. இதுவரையான போட்டிகளின் அடிப்படையில் கடந்த காலங்களைப் போலவே இந்த பருவ காலத்திலும் ஜஃப்னா கிங்ஸ் தொடர்ந்தும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. தரவரிசையிலே பத்து புள்ளிகளோடு முதலாம் இடம், காலி அணி இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தில் கொழும்பு, நான்காம் இடத்தில் தம்புள்ள, ஐந்தாம் இடத்தில் கண்டி ஆகிய அணிகள் காணப்படுகின்றன. எல் பி எல் போட்டிகளுடைய சமகால நிலைமையாக இருக்கிறது. இந்த முறையும் ஜஃப்னா கிங்ஸ் பட்டம் வெல்ல அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரையான போட்டிகளின் முடிவுகளில் முன்னூற்று எட்டு ஓட்டங்களை கடந்து அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர்களுக்கான வரிசையிலே பத்தும் நிசங்க முதலாம் இடம், முன்னூறு ஓட்டங்களை கடந்த அவிஷ்க பெர்னாண்டோ இரண்டாம் இடம், இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்திருக்கும் சந்திமால் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களின் வரிசையில் இசுரு உதான பதினோரு விக்கெட்டுகளோடு முதலாம் இடம், சதாப் கான் பத்து விக்கெட்டுகளோடு இரண்டாம் இடத்திலும், தசுன் ஷானுக்கு ஒன்பது விக்கெட்டுகளோடு மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றனர். எல் பி எல் தொடருடைய இறுதிப் போட்டி எதிர்வரும் இருபத்தோராம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது என்ற தகவலோடு இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.